அந்த உடன்படிக்கையில நிலைச்சிருக்கிறோமா? ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் அதை அதையெல்லாம் ஒரு பாவமாய் சொல்லுகிறார். ஒரு அழிவுக்கு காரணமாய் போயிற்று. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போமா? ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாய் இருந்தாள். லேயாள் எப்படி எண்ணப்பட்டாளாம்? அற்பமாய் எண்ணப்பட்டாள். ஏன்னா யா நம்ம யாக்கோபுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருந்தது? ராகேலை பிடிச்சிருந்தது. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். அதனால லேயாளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறாள் செய்கிறார். இங்க ராகேல் என்ன பண் எப்படி இருக்கிறாளாம்? மலடியாய் இருந்தாள். அப்ப யாக்கோபின் பார்வைக்கு மாத்திரம் லேயாள் அற்பமாய் எண்ணப்படவில்லை, ராகேலின் பார்வைக்கும் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். அவ இப்படி என்ன நினைச்சிருக்கலாம், என் கணவர் என்னதான் நேசிக்கிறார், உன்னை இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணிருக்கலாம். ஏன்னா அதுக்கு அடுத்த அதிகாரத்துல எல்லாம் நீ வந்து என் புருஷனை எடுத்துக்கொண்டது அற்ப காரியமா என்று சொல்லி லேயாள் கேட்டிருந்தா ஒரு பழத்துக்காக. அற்ப காரியம், அற்பமாய் எண்ணுகிற காரியங்கள் இன்னைக்கு நம்முடைய பார்வைக்கு பலர் இருக்கலாம். யாரையும் நம்ம அற்பமா என்ன பண்ணக்கூடாது, எண்ணவே கூடாது. ஆமென் சொல்லுங்களேன். யாரும் அற்பமானவங்க கிடையாது. எல்லாரும் கர்த்தரால் படைக்கப்பட்ட பிள்ளைகள். எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு தாலந்துகள், ஒவ்வொரு கிருபைகள், ஒவ்வொரு தரிசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். யாரும் யாரையும் பார்த்து அற்பமா எண்ணுவதற்கு தேவன் உங்களை படைக்கவில்லை. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுங்க. நம்ம யாரையும் என்ன செய்யக்கூடாது, அற்பமா பார்க்கக்கூடாது. எனக்கு இது தெரியும், அது தெரியும், அது சுய பெருமை. ஆமென் சொல்லுங்களேன். நம்ம அப்படி செய்யவே கூடாது. ஆஹ் பல குடும்பத்துல பார்த்திருக்கிற பிள்ளைங்களை என்ன சொல்றாங்க, போங்கம்மா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உண்மையாலுமே டெக்னாலஜி வளர்ந்துட்டே இருக்கு, உண்மையாலுமே தெரியாதுதான். இப்ப வந்து அந்த காலத்துல வெறும் பட்டன் ஃபோன் இருந்தது, இப்ப டச் ஃபோன் இருக்கு, கரெக்டா? அப்போ இந்த டச் ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் அந்த பட்டன் ஃபோன்ல இருந்து அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு என்ன தெரியல, இன்னும் அந்த டச் ஃபோன்ல அடாப்ட் ஆகலை. இப்போ எங்க ஜெனரேஷன் எடுத்தோம் அப்படின்னா எனக்கு தெரியாது, அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியும். இப்போ ஒண்ணுமே இல்லை, எங்களுக்கு தெரியாது அந்த சிஸ்டம்ல எங்களுக்கு தெரியாது, எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும். ஆனா பெத்தவங்களை பார்த்து அற்பமாய் பேசக்கூடாது. இது கூட உங்களுக்கு தெரியாதா? என்னை கொண்டு சொல்கிற பெற்றவங்க சொல்லி கொடுத்துதான் நீங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். அவங்க உங்க கையை பிடிச்சு ஆ போடுறதுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு இந்த எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆமே. அற்பமாய் பார்க்கவே கூடாது. பெத்தவங்களையோ உடன் பிறந்தவர்களையோ யாரையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது. ஒருவேளை படிப்புல நம்ம நல்லா ஆஹ் படிச்சிருக்கலாம், இல்ல வேலை.